இந்த அக்ரிசைட் வெப்சைட்டை பற்றி நம்ம நிறைய இன்ஃபர்மேஷன் தொடர்ந்து விவசாயிகளுக்கு சொல்லி கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு ஃபுல்லாக உயிரியல் கட்டுப்பாட்டு ஆய்வகம் எங்கெங்கெல்லாம் இருக்குது, அதை எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்றத பற்றி அந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணலாம் அப்படின்னா SUBSCRIBE பண்ணிங்க. அப்போ தான் நம்ம இது போல் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் அந்த கூடவே பெல் ஐக்கன் இருக்கும் பாருங்கள், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் டிஎன் அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசரை சர்ச் பண்ணிக்கிங்க. அதை மொபைல் ஃபோன்லுமே சர்ச் பண்ணிக்கலாம், மொபைல் ஃபோன்லுமே ஒர்க் ஆகும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு வெப்சைட்டு டிபார்ட்மெண்ட் ஆஃப் agriculture அப்படின்ற இந்த ஒரு வெப்சைட் தான் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. இப்படி தான் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இருக்கும், அந்த வெப்சைட்டோட இன்டர்ஃபேஸ். இதில் போனீங்க அப்படின்னா டேரக்ட் லிங்க் இருக்குது பாருங்கள், tnagrisnet.tn.gov.in அப்படின்னு இருக்கான டேரக்ட் லிங்க். அதை கிளிக் பண்ணியுமே நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் நிறைய மெனுஸ் இருக்கும். இது எல்லாத்தையும் பற்றியுமே நம்ம தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம். தொடர்புனா என்ன, எப்படி வேளாண்மைத்துறை அலுவலர்களை தொடர்பு கொள்வது, இ-சிட்டிசனில் எப்படி ஆர்டிஐ போகிறது, சட்டங்கள் மற்றும் விதிகளை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறது, அரசாணைகள் பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறது, அப்புறம் தமிழ் மண்வளம்னா என்ன, அதை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறது, விதை இருப்பு எப்படி தெரிஞ்சுக்கிறது, நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல், பயிர் காப்பீடு அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்க எல்லா மெனுஸுமே தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம். திட்டங்கள்ல என்னென்ன மானிய திட்டங்கள் இருக்குது, அதுக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இப்போ டிராக்டர் வாங்கணும் அதுக்கு ஒரு மானிய திட்டம் இருக்குது, பேஸ் கட்டர் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மானியம் இருக்குது, வைக்கோல் கட்டும் கருவி வாங்கணும்னா அதுக்கு ஒரு மானியம் இருக்குது, விதைக்கு மானியம் இருக்குது, உரத்துக்கு மானியம் இருக்குது. அந்த மாதிரி நிறைய மானிய திட்டங்கள் தமிழ்நாட்டு கவர்மெண்ட் சார்பாக கொடுக்குறாங்க. மத்திய அரசு சார்பாகவும் சில விஷயங்கள்லாம் கொடுக்குறாங்க. அதை பற்றி வீடியோஸுமே நம்ம நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதுக்கான வீடியோஸுமே போட்டிருக்கோம். எல்லாமே நம்ம சேனல் இருக்குது, ஓப்பன் பண்ணி பாருங்கள். வேளாண்மை மண்டலங்களில் எப்படி காலநிலையில் பிரிச்சிருக்காங்க, இதை பற்றி எல்லாமே வீடியோஸ் போட்டிருக்கோம். இதில் இந்த வெப்சைட்டில் வந்து இலவச மரக்கன்றுக்கு எப்படி முன்பதிவு பண்ணுறது அப்படின்ற வீடியோஸ் போட்டிருக்கோம். அது சரியான வியூஸுங்க, செம்ம வியூஸ் போன ஒரு வீடியோ அது நம்ம சேனலில். ஸோ நீங்கள் அதுவுமே போய் பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம வந்து உயிரியல் கட்டுப்பாட்டு ஆய்வகம் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கெங்கே இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அந்த நியூ டேப்பில் நான் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு இப்படி தான் லோட் ஆகிட்டு வரும். மொத்தமாக வந்து 26 இடத்துல இருக்குது. இங்கே வந்து 100 கொடுத்துங்க. ஷோஸ் அப்படின்றதுல உங்களுக்கு மொத்தமாக எந்தெந்த இடத்துல இருக்குது, திருச்சி, திண்டுக்கல், கரூர், திருவாரூர், பெரம்பலூர், விருதுநகர், திருநெல்வேலி, செங்கல்பட்டு, மதுரை, திருச்சி, விழுப்புரம், கோயம்புத்தூர், சேலம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் 26 இடத்துல இருக்குது. உங்களுக்கு இப்போது ஸ்பெசிஃபிக்காக எனக்கு விழுப்புரத்தில் எங்கெல்லாம் இருக்குதுன்னு தெரியணும் அப்படின்னா நீங்கள் இந்த டிஸ்ட்ரிக்டை கிளிக் பண்ணிவிட்டு விழுப்புரம் அப்படின்றத செலக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபில்டர் ஆகிட்டு விழுப்புரம் கோலியனூரில் அசோக் ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வச்சிருக்கார் போல், அவரோட மொபைல் நம்பருமே உங்களுக்கு கிடச்சிரும். இதை யூஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சது. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் உயிரியல் கட்டுப்பாட்டு ஆய்வகங்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா மொபைல் நம்பருமே இந்த ஒரு வெப்சைட்டில் நம்ம கொடுத்துட்றாங்க, அதை யூஸ் பண்ணி நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ மூலிமா ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு LIKE கொடுத்துங்க. அப்படியே உங்கள் விவசாய சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இதே போல் விவசாயம் சம்பந்தமான கண்டென்ட் ரெகுலராக பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும்.
வேறு என்ன டவுட்ஸ் இருக்குது, கொரிஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். டாடா பாய். அது ஒரு நல்ல வீடியோஸில் பார்க்கலாம்.